தமிழகத்தை ஆளுகின்ற அதிமுகவின் எடப்பாடி அரசு மக்களின் வரி பணத்தை சுயலாபத்திற்காக பயன்படுத்துவதாக நாஞ்சில் சம்பத் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சியில் திமுக தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தகவல் தொழில்நுட்ப பிரிவு மணிமாறன் ஏற்பாட்டில் மாவட்ட பொறுப்பாளர் தென்றல் செல்வராஜ் தலைமையில் திருவள்ளுவர் திடல் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக நாஞ்சில் சம்பத் பங்கேற்றார். அப்பொழுது பேசிய அவர், மத்தியில் ஆளும் பாஜக அரசு கொரோனா பேரிடர் காலத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் விவாதிக்காமல் விவசாயிகளுக்கு எதிரான 3 வேளாண் சட்ட மசோதாக்களை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி அதற்காக இன்று வரை டெல்லியில் விவசாயிகள் போராட்டம் நடத்தி வருவதாகவும், மேலும் தமிழகத்தில் அதிமுக அரசு மத்தியில் ஆளும் பாஜக அரசுக்கு இன்று வரை அடிபணிந்து செயல்படுவதாகவும், தமிழகத்தில் உள்ள முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ள அவர் கூறும் கருத்துக்கள் பொதுமக்கள் மத்தியில் எடுபடாது என்றும், வரும் சட்டமன்ற தேர்தலில் 2021 தமிழகத்தின் முதலமைச்சராக திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் வெற்றி பெறுவது உறுதி என்றும் தெரிவித்தார். மேலும் pollachi பாலியல் பிரச்சனையில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நியாயம் கிடைக்க முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க மனமில்லை என்றும், தமிழகம் முழுவதும் சாதனை செய்துவிட்டதாக கூறும் எடப்பாடி மருத்துவ மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு சாதனை என்று பத்திரிகைகளில் விளம்பரம் செய்து வருகிறார். இதில் மக்களின் வரிப்பணம் வீணாகி வருவதாக தெரிவித்தார். 100% இடஒதுக்கீடு உரிமையை விட்டுக் கொடுத்துவிட்டு 7.5% பெற்றது சாதனையாக பெருமையாக கொள்வதாகவும் தெரிவித்தார்.
இருப்பவர்களின் ஆசியோடு சில காலி பயல்கள் வன்புணர்வு செய்து எங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி இருக்கிறார்கள் என்றால், இதற்கு நடவடிக்கை எடுக்க கூட உனக்கு மனம் வரவில்லை என்றால், நான் முதலமைச்சரை கேட்கிறேன், நீ முதலமைச்சர் தானா? இன்னைக்கு எங்கே கொண்டு விட்டிருக்கிறாய் தமிழ்நாட்டை? ஏதோ சாதனை செய்ததாக பீத்தி கொடுக்கிறான். என்ன சாதனை செய்தாய் நீ? நீ செய்த சாதனையை சொல். இடஒதுக்கீடு, அரசு பள்ளி மாணவர்களுக்கு MBBS படிப்பதற்கு 7.5% இடஒதுக்கீடு இமாலய சாதனை. எல்லா பத்திரிகைகளிலும் விளம்பரம். இன்றைக்கு பார்த்தேன், உன்னால் கொண்டு வந்த சீதனமா நாட்டு மக்களினுடைய வரிப்பணத்தை நீ திட்டமிட்டு விளம்பரம் செய்கிறாய். நான் கேட்கிறேன், 100% இடஒதுக்கீட்டுக்கு உரிமை உள்ளவர்கள் நாங்கள். அதை பறிகொடுத்தோம். கலைஞர் முதலமைச்சராக இருக்கிற காலத்தில் நீட் இங்கே நுழையவில்லை. ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த காலத்தில் நீட் இங்கே நுழையவில்லை. தமிழ்நாடு சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றி தமிழகத்திற்கு மட்டும் விலக்க வேண்டும் என்று நாம் கேட்டோம். கையெழுத்திட்டாரா குடியரசுத் தலைவர்? நாளைக்கு வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிக்க முன்வரக்கூடிய வாக்காளர் பெருமக்களை கேட்கிறேன், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு சட்டமன்றத்திலே நிறைவேற்றி தந்த தீர்மானத்திற்கு 2019 தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்டப்பட்டு இன்றைக்கு 2021 பிப்ரவரி 14 உங்கள் முன்னால் நிற்கிறேன். ஒரு வேலை நடக்கவில்லை. 2019 பிரதமர் அடிக்கல் நாட்டிய அன்றைக்கு அதனுடைய திட்ட செலவு 1264 கோடி.
இன்றைக்கு அதனுடைய திட்ட செலவு 2000 கோடி. 1264 கோடிக்கு கட்டப்பட வேண்டிய ஒரு மருத்துவமனையை கட்டி முடிக்க வேண்டும் என்றால் 2000 கோடி. அப்படி என்றால் ஏறத்தாழ நாட்டு மக்களினுடைய வரிப்பணம் 750 கோடி பாலாகிறது. முதலமைச்சர்.